Welcome back to Saha Saranaagathi. இன்றைக்கி red moon அப்படின்னு சொல்லக்கூடிய லூனார் எக்லிப்ஸ்னு சொல்லக்கூடிய சந்திர கிரகணம் ஏழாம் தேதி செப்டம்பர், இருபத்தி ரெண்டாம் தேதி ஆவணி மாதம். இது வந்து பௌர்ணமி நேரம் நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி தேதி என்ன, பஞ்சாங்கம் என்ன, டீட்டெயில் வீடியோவில் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு நாளைக்கும் பஞ்சாங்கம் படிங்க, அதில் இருக்க அஞ்சு எலமெண்ட்ஸும் நம்மளுக்கு தெரியணும். இன்றைக்கி வந்து ஈவினிங்கில் நைன் டுவெண்ட்டிலேருந்து ஆரம்பித்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் கவராக நம்ம வந்து சந்திர கிரகணம் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். சந்திர கிரகணம் வந்து மூன்றரை மணி நேரம் வருது. ஒம்பது ஐம்பத்தி அஞ்சுலேருந்து ஆரம்பித்து ஒன்றரை மணி கிட்டத்தட்ட வரைக்கும் வருது. இது வந்து முழு சந்திர கிரகணம். பூமி வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுப்புற இருக்கக்கூடிய காலத்தை தான் நம்ம சந்திர கிரகணம்னு சொல்கிறோம். இது எப்போதுமே பௌர்ணமியில் வரும். இதில் வந்து என்னென்ன ஸ்டார்ஸ், அதாவது நட்சத்திரங்கள் ராசிகளுக்கு இதுவாகிறதுன்னு பார்க்கறச்சே, இன்னைக்கு நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தில் இருக்கிறது சந்திர கிரகணம் ஆரம்பிக்கிறது. ஸோ சந்திரன் சதயம் அண்ட் புரட்டாதி ரெண்டு நட்சத்திரத்துலேயும் வருது. இந்த டயத்தில் மூன்றரை மணி நேரம் கவர் பண்ணுறது. ஸோ சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப ப ரொம்ப கண்டிப்பாக அந்த பரிகாரங்களை ஃபாலோ பண்ணணும். அதை தவிர்த்து அனு நட்சத்திரம் இவனு நட்சத்திரம்னு சொல்கிறச்சே அதுக்கு முன்ன பின்ன இருக்கிற நட்சத்திரங்களும் சேர்த்து பார்க்கறச்சே கிட்டத்தட்ட ஏழு நட்சத்திரங்கள் இதுக்கு இம்பேக்ட் ஆகும். என்னென்னு பார்க்கலாம். சதயம் அப்படிங்கிறச்சே அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அவிட்டமும் பார்க்கணும், புரட்டாதியும் பார்க்கணும். புரட்டாதிலையும் சந்திரன் மூவ் ஆகுறது அப்படிங்கிறதுனால சதயமும் எடுத்துக்கணும், அதே மாதிரி உத்திரட்டாதியும் எடுத்துக்கணும். ஸோ நம்மளுக்கு நட்சத்திரம்னு பார்க்குறச்சே அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி இது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திர ராசி அதிபதிகளுக்கு அதுக்குரிய நட்சத்திரத்தையும் பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சதயம்னு எடுத்துட்டோம்னா ராகு திருவாதிரை நட்சத்திரமும் இருக்குது, சுவாதி நட்சத்திரமும் இருக்குது. அது மாதிரி பூரட்டாதின்னு பார்க்குறச்சே புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரமும் இருக்குது. அதை தவிர்த்து கடகம் ராசிக்காரங்களும் நம்ம இதுக்கு இம்பேக்ட் இருக்கும். அதனால அவங்களுக்கும் இந்த பரிகாரம் பண்ணிக்கணும். இந்த பரிகாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த கிரகண காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை தீர்த்தம் மாட்டிட்டு குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் மந்திரங்கள் அதெல்லாம் வந்து தீட்சை எடுத்துன்னு பண்ணுறவங்க பண்ணலாம். பட் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் எதுவுமே எல்லாத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய ராமநாம ஜபமே பண்ணலாம். ராமநாம ஜபம் பண்ணிட்டு சந்திர கிரகணம் இந்த நட்சத்திரக்காரங்க முடிஞ்சால் ராத்திரியில் முழிச்சிருந்து காலம்புற இந்த ஒன்று இருபத்தி அஞ்சுன்னு சொல்கிறோம், இருபத்தி ஆறுன்னு சொல்கிறோம், கொஞ்சம் முன்ன பின்ன ஆனால் கூட அதோட ஒன்னே முக்காலுக்கு மேலே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் ஆரம்பிக்கிறது நல்லது. இன்றைக்கி சாப்பிட்றத வந்து கிட்டத்தட்ட ஒம்பது மணி நேரம் முன்னாடி நிறுத்திக்கணும் அப்படிம்பாங்க. ஒம்பது ஐம்பதுன்னு பார்த்தோன்னா கூட, ஒம்பது இருபத்தஞ்சுன்னு பார்த்தோன்னா கூட ஒன்றரை மணிக்குள்ளே சாப்பிட்றது உச்சிதமாக இருக்கும் மேக்ஸிமம். இது வந்து ஜென்ரல் தான். இது வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிற டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, பசி தாங்க முடியாதவங்க, பிபி, அது மாதிரி பேஷண்ட்ஸ்னு சொல்கிறச்சே அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப இது கெடுபடியாக கொடுக்க வேண்டாம். ஏன்னா அவங்க ஸ்ட்ரெஸ்ஸில் ஆகி கேட்குறாங்க.
அவங்க வந்து ஒரு four to five hours at least six hours முன்னாடியே முடிச்சுக்கிறது நல்லது. இந்த நைட் டயத்தில் முடிஞ்சால் தூங்காமல் உக்காண்டு நம்ம தியானம் பண்ணலாம். அப்படி முடியலங்கிறவங்க, பில்ஸ் எடுத்துகிட்டு இருக்கவங்க, சாப்பிட்றவங்க அப்படிங்கிறவங்க தூங்கலாம், பிரச்சனை இல்லை. இது வந்து அஸ்ட்ரானமிக்கல்லாக அப்படின்னு நடக்கிறதுல ஒரு ஈவெண்ட்டுங்கிறதுனால நம்மளுக்கு நம்மளுக்கும் மீறி நடக்கக்கூடிய சக்திகள்லாம் அதோட இன்ஃப்ளூயன்ஸ் நம்மளுக்கு காட்டுங்கிறதுனால அந்த டயத்தில் சாப்பிட்றது, நான்வெஜ் சாப்பிட்றது எஸ்பெஷலி அந்த மாதிரி சின்ஃபுல் ஆக்டிவிட்டீஸ்னு சொன்னாலே புரியும், அதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இதோட டீட்டெயில் வீடியோ சந்திரன், ராகு, கேது இந்த மூணுமே, கேதுக்கு என்ன இன்ஃப்ளூயன்ஸு, அது வந்து சந்திரனோட இம்பேக்டை கம்மி பண்ணுறது. ஏன்னா பழைய கதைகள்லாம் உங்களுக்கு நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்த்துட்டு கேதுவோட இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து தப்பிச்சுக்கலாம், ராகுவோட இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பயஸ் ஆக்டிவிட்டீஸ் இன்வால்வ் பண்ணாலே போதும். Stay connected. Radhe Krishna.
தர்ப்பணம் பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமி டைம் நல்ல இம்பார்ட்டண்ட்டான டைமு. இல்லை ரெகுலராக பண்ணுறவங்க இந்த பௌர்ணமி டைம் அஸ் வெல் கிரகண டயத்தில் பண்ணலாம். அது மாதிரி கோவிலுக்கு போகலாமான்னு கேட்டிருக்கீங்க. சில கோவில்லாம் திறந்துருக்கும். கோவிலுங்கிறது அந்த ஆகமத்தை த ஃபாலோ பண்ணுறது. அந்தந்த கோயிலுக்கு தகுந்த ஆகமத்தை ஃபாலோ பண்ணி அலோவ் பண்ணினா போகலாம். இல்லாட்டி வீட்லேயே உட்காந்துட்டு அந்த ஜலம் ஜலம் வந்து நம்ம புனிதமாக நம்ம எல்லா ஜலத்தையும் வச்சுருக்கிறத கங்கா ஜலம் தான் சொல்லுவோம். அதை வச்சு நம்ம புரோஷனை பண்ணிவிட்டு எல்லா இடத்தையும் சுத்தபத்தமாக நம்ம இந்த ஆற்றுலேயே இருந்தே ஜபம் பண்ணிக்கலாம். அது மாதிரி சாப்பிட்றது டைமிங் மாற்றிட்டு மறுநாள் இந்த கிரகணம் முடிஞ்ச உடனே வீடை சுத்தம் பண்ணுறது நல்லது. சமைத்த உணவுகள், காய்ச்சின பால், யூஸ் பண்ண தண்ணியை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாம். தர்பை போட்டு வைக்கலாம், அவாய்ட் பண்ண முடியாட்டி. மறுநாள் காலம்புற இந்த பண்ணுறவங்க வந்து வாத்தியார்கிட்டேயோ இல்லை கோயிலில் இருக்கிற பிராமணர்கிட்டேயோ மட்டை தேங்காயை, ஜென்ரலாக மட்டை தேங்காய் வெத்தலை பாக்கு ஏதோ ஒரு நம்மளால் முடிஞ்ச தட்சிணை கொடுத்து நம்மளுக்கு ஒரு பரிகாரம் தேடிக்கிறோம். வாங்குறவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது அவங்களுடைய நல்லதுக்காகவும் வரும். இது மித்தபடி இது வந்து கவலைப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை. நிறைய பேர் வந்து ரெஸ்ட்லெஸ் ஆகி நான் வந்து தூங்கக்கூடாதா சாப்பிடக்கூடாதான்லாம் கேட்குறீங்க. எப்போதுமே சா சாதாரணமாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறச்சே ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்கும். இந்த சின்ன சர்ஜரி அப்படின்னாக்க ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி சாப்பிடக்கூடாது, வயிறு காலியாக இருக்கணும், அது மாதிரி நம்ம தண்ணி குடிக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும் ஃபாலோ பண்ணுறது. ஜென்ரலாக நம்மளுக்கு கொடுத்துறது ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுக்கு கொடுத்த பஞ்சாங்கம், அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டாக்க நம்மளுக்கு இந்த கெடு பலன்கள் குறையும், அவ்வளோதான். எல்லோரும் இந்த சந்திர கிரகணத்தை ஃபுல் யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு மூன்றரை மணி நேரம் இருக்குது தியானம் பண்ணிவிட்டு எல்லோரும் நன்னா இருக்கலாம்னு வேண்டிக்கலாம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ராதே கிருஷ்ணா.